ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் யார்? விடை தயானந்த சரஸ்வதி. ராஸ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? விடை பார்சி இயக்கம். எந்த ஆண்டு உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. ராமகிருஷ்ணா மிஷன் யாரால் நிறுவப்பட்டது? விடை விவேகானந்தர். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் என்ன? விடை ஆரிய சமாஜம். ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவக்கியவர் யார்? விடை அயோத்திதாசர். விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்ற காரணமாக இருந்தவர் யார்? விடை ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். பிரார்த்தனை சமாஜம் யாரால் நிறுவப்பட்டது? விடை ஆத்மாராம் பாண்டுரங். விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. சாது ஜன பரிபாலன சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? விடை ஐயன்காளி. தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? விடை நாராயண குரு. குலாம்கிரி அடிமைத்தனம் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஜோதிபா பூலே. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you friends.